ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. Wish you happy new year 2024. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் நியூ இயரை எப்படி கொண்டாடினேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது மார்னிங் vlog வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. காலையில் எந்திரிச்சோடனே முதல்ல நல்ல வாசலில் பெரிய கோலமாக போட்டு விட்டுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு இருக்கனால காலையிலே எந்திரிச்சு பூஜை பண்ணி இந்த நியூ இயரை வந்து நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக வரவேற்றாச்சு. மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. போன வருஷத்தில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்து நான் என்னோடய லைஃப்பில் உணர்ந்தேன். ஸோ இந்த வருஷம் முதல் நாள் வந்து அதை செஞ்சு இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல ஹாப்பினஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். இதே மாதிரி எல்லாருக்குமே அவங்க வேண்டுனது எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். இன்றைக்கி டே காலையில் 3:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எந்திரிச்சு முதல்ல வாசலில் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டேன். கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். பெரிய கோலமாக போட்டனால டைம் பத்தலை. இன்றைக்கி நைவேத்தியமாக வந்து பொட்டுக்கடலையும் நாட்டு சக்கரையும் தான் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு 7 மணி போல் எடுத்து பசங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே பாலும் காய வச்சுருந்தேன். பால் பொங்குனதுக்கப்புறம் பசங்க 2 பேருக்கும் பூஸ்ட் போட்டு கொடுத்துட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து டீ போட்டிருந்தேன். எத்தனை பேர் இந்த வருஷம் நியூ இயருக்கு ஏதாவது புதுசாக ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பெரிய ரிஸ்க்கெல்லாம் எடுத்ததில்லை. ஒரு வேளை வந்து எடுத்துகிட்டு அதை செய்ய முடியலை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நமக்கு அந்த மாதிரிலாம் மைண்டு செட் ஆகாது அப்படிங்கிறனால பெருசாக நான் எதுவும் வந்து அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டேன். இன்றைக்கி நியூ இயருங்கிறதுனால பசங்களுமே ரொம்ப ஜாலியாக எழுந்திரிச்சிட்டாங்க. நேற்றே வந்து சொல்லி வச்சுருந்தோம் காலையில் எழுந்திரிச்சோடனே கேக்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு. அதனால பசங்களுமே சீக்கிரம் எந்திரிச்சிட்டாங்கங்கிறனால எல்லா வேலையுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் 10 நாளாக லீவு, இன்னும் 2 நாளில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. டயத்துக்கு பசங்களை எழுப்புனா மட்டும்தான் அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டயத்துக்கு வந்து கரெக்டாக எந்திரிச்சு பழகுவாங்க. டீ எல்லாம் போட்டு குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எதுவும் பெருசாக செய்ய போகிறதில்ல, இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்யலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா ரெசிபிஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறது கிடையாது. எப்போதும் வந்து இட்லி ஊற்றி ஒரு சாம்பார் வைப்போம், அப்படி இல்லைன்னா ஏதாவது சட்னி வைப்போம். நான் வந்து இன்றைக்கி வந்து 2 சட்னி அரைச்சிட்டு சாம்பார் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸ்வீட் ஏதாவது செய்யலான்னு நினச்சேன். ஆனால் கேக் வந்து 1 கிலோவில் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்கிறனால ஸ்வீட் ஏதாச்சும் செஞ்சால் அதுவுமே இருந்து போயிடும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ நான் வந்து இன்றைக்கி இட்லி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி எல்லாமே போட்டு ஒரு சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இட்லிக்கு நேற்று அரைச்சி வச்சுருந்த மாவு நல்லாவே புளிச்சு வந்துருச்சு. நேற்று வந்து ஒரு 5 மணி போல் தான் சாயங்காலமாக மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஆனால் விடிய காலம் 2 மணிக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது மாவு புளிச்சிருச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் நைட்டு 2 மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே புளிச்சு வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. சட்டிக்கு வெளியெல்லாம் நிறைய பொங்கி வந்திருந்தது. நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வரும்போது தான் பார்த்தேன். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த தடவை ரேஷன் அரிசியில் தான் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிருந்தேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதே கிடையாது. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அதுவுமே ஒழுங்காக வரல அப்படிங்கிறனால விட்டுட்டேன். நார்மலாக கடையில் வாங்குகிற அந்த இட்லி அரிசி வாங்கி தான் வந்து இட்லி அரைச்சிட்டு இருந்தேன். பட் இந்த தடவை ஊருக்கு போனப்போ வந்து இட்லி அரிசி ரேஷன் அரிசி வந்து இருந்துச்சு. சரி ஒரு தடவை வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம இங்கே வாங்குற, அதாவது நாங்கள் சென்னையில் வாங்குற அரிசிக்கும் ஊரில் வாங்குற அரிசிக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். இட்லிக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நாளைக்கு புது வருஷத்தோட முதல் நாள் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறோமேன்னு சொல்லி சொதப்பிருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். அதுவும் காலையில் செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ரொம்ப சொதப்பிருச்சுன்னா அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரியாத மாதிரி ஆகிடும். ஸோ பயந்துட்டே தான் வந்து நான் ஊற வச்சு அரைச்சிருந்தேன். ஆனால் காலையில் நான் நினச்சதை விட நல்லாவே மாவு புளிச்சிருந்து இட்லியும் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஷேப் வந்து எனக்கு கிடைக்கல. நான் எப்போதும் நார்மலாக இட்லி ஊற்றுனாலே இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சப்பட்டையாக வர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா ஷேப்பாக குஷ்பு இட்லி மாதிரி வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். இன்னும் ஒரு சில தடவை வந்து ட்ரை பண்ணேன் அப்படின்னா இன்னும் 2-3 தடவையிலே வந்து பர்ஃபெக்டான அந்த ஷேப்பை வந்து கண்டுபிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூட அந்த ரேஷியோ என்னங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக 8 மணிக்கு மேலே தான் வந்து டிஃபன் செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல வந்து இட்லியை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு சட்னி மட்டும் வதக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னிக்கு வந்து தேங்காய் கீற்று போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தது தான். ஒரு 5-6 தேங்காய் கிட்டே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் ஒரு அரை மூடிக்கு மட்டும் தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் சட்னி அரைக்கும் போது ஒரே ஒரு சின்ன வெங்காயம், லைட்டாக ஒரு பூண்டு, சின்ன பூண்டு போட்டுக்கிட்டால் போதும். இது ரெண்டும் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும் போது தான் தேங்காய் சட்னியோட ரியல் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். ஸோ சட்னி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு சட்னி ஃபஸ்ட்டே வதக்கி எடுத்து வச்சுட்டேன். நார்மலாக வதக்கு சட்னின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அதாவது கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுந்து, லைட்டாக இஞ்சி, வெங்காயம், தக்காளி, லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த கொத்தமல்லியோட ஃபுல் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப வதங்கிருச்சு அப்படின்னா டேஸ்ட்டு மாறிடும். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னிக்கு தாளித்து விட்டுட்டு 2 சட்னியுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பொதுவாக இந்த மாதிரி 2 சட்னி, சாம்பார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு போனால் தான் சாப்பிட முடியும். என்றைக்காவது வீட்டில் ரேராக ட்ரை பண்ணால் தான் உண்டு. சரி இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலை வச்சு இதெல்லாம் செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சு சாப்பிட்ருந்தேன். டெய்லி இப்போ இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னா கூட கொடுத்துடலாம். ஆனால் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சமைக்கிறதுல ஒரு ஆர்வம் வரும். என்னோடய ஹஸ்பண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும், அதுவும் இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி சாப்பிட்ருவாங்க. தோசைக்கு சக்கரை வச்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்கங்கிறனால பெருசாக எனக்கு எதுவும் ஆர்வம் வராது. ஸோ இன்றைக்கி வந்து செஞ்சுருந்ததில் ரொம்பவே திருப்தியாக எல்லாருமே சாப்பிட்ருந்தோம். நெக்ஸ்ட்டு சட்னியெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாம்பார் செய்கிறதுக்கு முன்னாடி கிச்சனை பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருந்தது. ஒரு தடவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாம்பாருக்கு தேவையான எல்லா காயும் வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். கேரட்டும் கத்திரிக்காயும் மட்டும்தான் போட்டு செய்ய போகிறேன். அது ரெண்டு தான் இருந்தது. ஸோ அது ரெண்டுமே போட்டுக்கிட்டு பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் தாளித்து விட்டதுக்கப்புறம் சாம்பார் சீக்கிரம் ரெடி ஆயிரும். எல்லா வேலையும் முதல்ல முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சாம்பார் வச்சோம் அப்படின்னா அது ஒரு 20 நிமிஷம் குக்கர்லேருந்து விசில் வர்ற அளவுக்கு தான் வந்து டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே ஈஸியாக முடிச்சிடலாம். சாம்பாருக்கு குக்கரில் விசில் வர்ற டயத்தில் வந்து இருந்த பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கரெக்டாக 8 மணிக்கு சமைக்க ஆரம்பித்து 10 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிஃபன் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி வந்து நைட்டு ஹஸ்பண்ட் நைட் டியூட்டி போயிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறனால காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கி வந்திருப்பாங்க. ஸோ எல்லா வேலையுமே கொஞ்சம் மெதுவாக பார்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன்.
எப்போதுமே பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கெலாம் கேக் வெட்டிடுவோம். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த வருஷம் அதை வந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக நைட் டியூட்டி போட்டாங்க. ஸோ கேக் வந்து காலையில் தான் வெட்டியிருந்தோம். மேரேஜுக்கு முன்னாடியெல்லாம் நியூ இயர், தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்குமே புது ட்ரெஸ் உண்டு. ஆனால் மேரேஜ் ஆகிட்டு கொஞ்ச நாளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நியூ இயர், தீபாவளி, பொங்கல், என் பர்த்டேக்கு கூட புதுசாக எந்த ட்ரெஸ்ஸுமே போடுறது கிடையாது. ஒரு சில காரணங்களுக்காக எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக நம்ம ஏன் சந்தோஷத்தை வந்து இழக்கணுங்கிறனால இப்போ ரீசன்ட் 2 இயர்ஸாக வந்து எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பசங்களுக்கு வந்து அவங்களோட பர்த்டேக்கெலாம் ட்ரெஸ் எடுக்கும்போது ஒரு ட்ரெஸ் வந்து தனியாக எடுத்து அப்படியே இருக்கும். அதை வந்து நியூ இயர் அன்னைக்கு போட்டுக்குவோம். இந்த வருஷம் நியூ இயருக்கு கண்டிப்பாக பீச்சில் போய் தான் செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நைட் டியூட்டி போட்டனால எங்கேயுமே போக முடியலை. வீட்டிலே வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. எல்லாருமே நியூ இயரை எப்படி கொண்டாடினீங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட நியூ இயர் அன்னைக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷலாக வந்து செஞ்சுருந்தீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து பார்ப்பேன். நெக்ஸ்ட் டே கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் 11 மணி ஆயிடுச்சு காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடணுங்கும் போது பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் காலையில் 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் அப்படிங்கிறனால காலையிலேருந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 10 மணிக்கு தான் வேலையே ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. ஸோ காலையில் சாப்பிடும்போது நல்லா திருப்தியாக மனநிறைவாக சாப்பிட்ருந்தோம். இந்த வருஷம் நியூ இயர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாக அதே மாதிரி போகணும், இதுதான் எல்லாரோட ஆசையுமே. எங்களோட நியூ இயர் இப்படி தான் போச்சு. காலையில் சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் நியூ இயரே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஏன்னா ஹஸ்பண்டும் கிளம்பி வேலைக்கு போயிட்டாங்க. நானும் பசங்களும் எப்போதும் போல் வீட்டில் இருந்தோம். ஏதாவது புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக மூவி போட்டிருப்பாங்கன்னு டிவியில் பார்த்தா எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எந்த படமுமே போடலைங்கிறனால ஃபோனை பார்த்துட்டு இன்றைக்கி டேவை வந்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.